China வை தடவி கொடுத்து பார்த்து பார்த்து வச்சுக்கிட்டாரு டொனால்ட் Trump. ஆனா தடவி கொடுத்த China இப்பேற்பட்ட ஒரு விஷயத்த பண்ணுவாங்களா அப்படின்னு அவர் யோசிச்சு கூட பார்க்கல. அப்பேற்பட்ட ஒரு விஷயத்த இப்ப பண்ணியிருக்காங்க. பொங்கி எழுந்த டொனால்ட் Trump பேராகிராஃப் பேராகிராஃபா China வுக்கு எதிராக எழுதி ட்ரூத் சோஷியல்ல போஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்த சவுதி அரேபியாவும் Pakistan உம் சேர்ந்து ஒரு டிஃபென்ஸ் டீல் போட்டாங்களே, அது என்ன ஆயிருச்சு அப்படின்னு கேட்டால் அது இருக்கு, ஆனால் ரொம்ப அமைதியா இருக்கு. சவுதி அரேபியாவும் Pakistan உக்கு அதை பத்தி எந்த விதமான ஒரு ஆதரவுமே தெரிவிக்கல Pakistan இனுடைய கஷ்ட காலத்துல. அமெரிக்காவினுடைய லாமேக்கர்ஸ்லாம் சேர்ந்து இந்தியா கிட்ட நீங்க இதை பண்ணணும் அப்படின்னு டொனால்ட் Trump தலையில நங்குன்னு கொட்டு வச்ச மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். மொதல் விஷயம் அமெரிக்கா வாசஸ் China இல்லை டொனால்ட் Trump வாசஸ் ஷி ஜின்பிங் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஜோ பைடன் இருக்கும்போது கூட ரொம்பலாம் அலட்டிக்கல China பத்தி. ஆனா Trump பிரச்சாரத்துல China வை கிழிச்சு தொங்க விட்டாரு. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமும் வீராவேசமா நான் China வுக்கு எதிராக அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன், China வுடைய பொருளாதாரத்தையே வந்துட்டு நான் வந்துட்டு ஒன்றும் இல்லாம ஆக்க போறேன் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு. ஆனா ஏப்ரலுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா China வை தடவி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப சாஃப்ட் கார்னர் China பக்கத்துல. நான் ஷி ஜின்பிங்கை நேரடியாக சந்திக்க போறேன், அமெரிக்காவுக்கும் China வுக்கும் வந்துட்டு ஒரு ட்ரேட் டீல் வரப்போகுது அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாரு. ஆனா ஷி ஜின்பிங் தரப்புல இருந்து ஓகேவே சொல்லலை. எதுக்கு அப்படின்னா டொனால்ட் Trump ஐ நேரடியாக சந்திக்க போறேன் இல்லை அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லலை. இது முதல்ல இருந்தே டொனால்ட் Trump ஐ கடுப்பேற்றிக்கிட்டு தான் இருந்தது. அதனால தான் அப்பப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல அவர் பேசும்போது China வுக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயத்த பெருசாக சொல்லிட்டு போயிடுவாரு. ஆனால் அவர் கையை கெட்டி போட்ட மாதிரி அமெரிக்காவுக்கும் China வுக்குமான அந்த 500 பில்லியன் ட்ரேட் அப்படின்றது இருந்துச்சு. ஏன்னா டொனால்ட் Trump ஏதாவது ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணா கூட மேட் இன் China தான் இது கூட அப்படின்னு சொல்லி அவரை கலாய்ச்சி விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு China பொருட்கள் அமெரிக்காக்குள்ள வந்து குவிஞ்சுது. இதனாலேயே என்ன ஆயிட்டு அப்படின்னா இந்தியா மேல 50% வரி போட்ட மாதிரி டொனால்ட் Trump ஆல China மேல எதையுமே போட முடியல. 30% போட்டுட்டு அப்படியே நின்றுட்டாரு. அதுக்கப்புறம் அவரால் அடுத்த கட்ட நடவடிக்கை China வுக்கு எதிராக தீவிரமாக எடுக்க முடியல. ஏன்னா ஒட்டுமொத்த அமெரிக்காவும் ஏகப்பட்ட பொருளுக்கு China வை தான் நம்பி இருக்கு. அதே நேரத்தில் அமெரிக்காவில் சோயாபீன்ஸ்ல ஆரம்பிச்சு ஒரு சில விவசாய பொருட்கள் China வில் விற்கிற மாதிரி இருக்கு. ஸோ அவருடைய ஓட் பேங்க்கும் விவசாயிகள் அமெரிக்காவில் ஏகப்பட்ட பொருள் China வை நம்பி தான் இருக்கு. இந்த எல்லா விஷயத்தினாலையும் இந்தியா கிட்ட ஹார்ஷாக நடந்துக்கிட்ட அளவுக்கு China கிட்ட அவரால் நடந்துக்கிட முடியலை. China கிட்ட எப்படியாவது நல்ல பேர் வாங்கணும்னு இந்தியா மேலே வரி போட்டாரு. இந்தியாவினுடைய பொருளாதாரம் வந்துட்டு ஒரு டெட் எக்கனாமின்னு சொன்னாரு. ரஷ்யாவை திட்டினாரு. ஆனால் China என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஆதரவு கொடுத்தாங்க. ஏன்னா டொனால்ட் Trump வந்து ஸ்டெடியான ஒரு மனுஷன் இல்லை, ஒரு நாளைக்கு ஒன்று பேசுவார் அப்படின்றத அமெரிக்கர்களே சொல்லுதாங்க. அப்படி இருக்கும்போது டொனால்ட் Trump இன்னைக்கு ஆதரவு கொடுக்காருன்னு China பின்னாடி போயிட்டாங்கன்னா நாளைக்கு China வுக்கே ஆப்பு வைப்பாரு. அதனால அவங்களுமே டொனால்ட் Trump ஐ பெருசாக அலட்டிக்கல. இது எல்லாம் உச்சகட்டத்தில் இருந்த டொனால்ட் Trump உக்கு இன்னமும் அதுக்கு மேலேயும் ஒரு விஷயத்த China பண்ணி விட்டாங்க. என்ன அப்படின்னா இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த உலகத்துல 85% மேல சப்ளை China ரேர் எர்த் மினரல்ஸ்க்கு China தான் கண்ட்ரோல் பண்றாங்க.
அவங்க தான் உலகத்துக்கே கொடுக்கணும். அதில் ஒரு 5 முக்கியமான ரேர் எர்த் மினரல்ஸை நாங்கள் வந்து ஏற்றுமதி பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட கண்டிஷன்ஸை போட்டு தடை அளவுக்கான விஷயங்கள்லாம் பண்ணிட்டாங்க. இந்த ரேர் எர்த் மினரல்ஸை தான் அமெரிக்கா நம்பி அவங்களுடைய ரினியூவபிள் எனர்ஜி, அவங்களுடைய டிஃபென்ஸ், அதாவது இந்த F-35 மாதிரியான விஷயங்கள்லாம் அவ்வளோ ரேர் எர்த் மினரல்ஸை பயன்படுத்துதாங்களாம். அமெரிக்காவினுடைய ஒரு ஃப்ளாக்ஷிப் விமானம்னே அதை சொல்லலாம். அந்த அளவுக்கு முக்கியமான விமானம் முடங்குது. ஏகப்பட்ட ப்ரொடக்ஷன் அமெரிக்காவில் முடங்குற அளவுக்கு இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் மீதான China வினுடைய தடை மாறிட்டு கோபத்தில் பொங்கி எழுந்து டொனால்ட் Trump 130% வரி China மேலே நவம்பர் 1லேருந்து அமலாகுது அப்படின்னு சொல்லிட்டாரு. நவம்பர் 1ல இருந்தா அப்படின்னு China எந்த விதமான அலட்டலுமே அதுக்கு கொடுத்துக்கிடல. டொனால்ட் ட்ரம்ப்புமே அதுக்கப்புறம் பெருசாக அதை பற்றி பேசலை. இந்த 100% வரி அப்படின்றதோட China மீதான அந்த ஒரு நடவடிக்கையை அவர் நிறுத்தி வச்சிருக்காரு. நவம்பர் 1க்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு. China வுமே வந்துட்டு இந்த ரேர் எர்த் மினரல்ஸ்க்கான தடையை நீக்கலாம், கண்டிஷன்ஸை கம்மி பண்ணலாம், இல்லை அமெரிக்காவுக்கு மட்டும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா டொனால்ட் Trump வந்துட்டு இந்த வரியை அமல்படுத்துவார். ஸோ China பின்வாங்கும் போது டொனால்ட் ட்ரம்ப்பும் பின்வாங்கலாம். இப்பேற்பட்ட ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. China வுக்கு என்னதான் டொனால்ட் Trump வந்து தடவி கொடுத்து நல்ல பேர் வாங்க ட்ரை பண்ணாலும் கடைசியில் அவங்க யார் அப்படின்றத டொனால்ட் ட்ரம்ப்புக்கு காமிச்சிட்டாங்க அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுதாங்க. China வுக்கு எதிராக பேசி ஆட்சிக்கு வந்து China வுக்கு ஆதரவாக போய் இப்போ நீங்கள் படுற இந்த பாடு உங்களுக்கு தேவைதான், நீங்கள் ஒரு ஸ்டெடியான மனுஷனே இல்லை அப்படின்னா அமெரிக்காவில் இருக்கிற ஏகப்பட்ட பேர் டொனால்ட் ட்ரம்ப்பை கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்தியா கூட எப்படியாவது ஒரு நல்லுறவை மெயின்டைன் பண்ணி ஆகணும் அப்படின்ற நிலைமைக்கு டொனால்ட் ட்ரம்ப்பை ப்ரெஷர் பண்ணி அமெரிக்காவினுடைய 21 எம்பிக்கள் கடிதம் எழுதியிருக்காங்க. டெபோரா ரோஸ் அப்படின்ற அந்த ஒரு செனட்டர் தலைமையில் இந்த ஒரு கடிதம் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு போயிருக்கும். அமெரிக்காவில் ஏகப்பட்ட அனலிஸ்ட், ஜியோ பொலிட்டிக்கல் நிபுணர்கள்லாம் இந்தியா கூட உறவை சரி பண்ணணும்னு சொல்லுதாங்க. இப்போ China வேற எப்படி பண்ணுதாங்க, வேற வழி இல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு பிடிக்கல அப்படின்னாலுமே ஒரு டிஃபென்ஸ் டீலை இந்தியா கூட கொண்டு வருவார். இந்தியா வந்துட்டு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக மாறுது அப்படின்றத பொறுத்துக்கொள்ள முடியாம தான் இந்தியாவை வீழ்த்த வரியே போட்டார். இப்போ வேற வழி இல்லாமல் இந்தியா கூட ஒன்றா சேர்றதுக்கு China வே புஷ் பண்ணுதாங்க. அமெரிக்காவில் அவங்க சொந்த கட்சிக்காரங்க எதிர்கட்சிக்காரங்கன்னு ஏகப்பட்ட புஷ்ஷு. இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, Pakistan Saudi Arabia defence deal. Pakistan அடிச்சா சவுதி வருவாங்க, SaudiArabia அடிச்சா Pakistan வருவாங்க. ஆனால் தாலிபான்கள் 20 செக் போஸ்ட்டை கைப்பற்றி இருக்காங்க Pakistan இல். Pakistan ராணுவ வீரர்கள் தலிபான்களுக்கு பயந்து ஓடுறத வீடியோவாக எடுத்து வெளியிட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனை Pakistan உக்குள்ளே போய்கிட்டு இருக்கு. SaudiArabia என்ன Pakistan உக்கு உதவி செய்ய வரலையா அப்படின்னு கேட்டால் SaudiArabia சொல்லுதாங்க, அட்டாக்கை விட டயலாக் தான் பெருசு, பேசி தீர்த்துக்கிடுங்க அப்படின்ற மாதிரி. சவுதி அரேபியாவோட ஏர்ஃபோர்ஸை பொறுத்தளவுக்கு மத்திய கிழக்குலேயே ரொம்ப வலுவானது.
அவங்க யூரோ ஃபைட்டரு, F-15, typhoon மாதிரியான விமானங்களெல்லாம் வச்சுருக்காங்க. அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது Pakistan உக்கு ஏன் சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா, அவங்க உருவாக்குன டிஃபென்ஸ் டீலே நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி முழுக்க முழுக்க Pakistan சவுதி அரேபியாவுக்கு பிரச்சனை வந்தால் மட்டும்தான் களத்தில் இறங்குவாங்க. அதே நேரத்தில் Pakistan உக்கு ஒரு பிரச்சனை வந்தால் SaudiArabia களத்துக்கு வரமாட்டாங்க. இந்த டிஃபென்ஸ் டீலால Pakistan உக்கு நிறைய பணம் சார்ந்த, பொருளாதாரம் சார்ந்த நன்மைகள் கிடைக்குமே தவிர பிரச்சனைன்னு வந்தால் SaudiArabia உதவி பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா ஹவுத்திகள் கிட்டேருந்து சவுதி அரேபியாவை காப்பாற்ற தான் அந்த ஒரு டிஃபென்ஸ் டீலையே SaudiArabia Pakistan கூட போட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ஜியோ பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை இப்போ ஊர்ஜிதப்படுத்துகிற வகையில் Pakistan ஐ தாலிபான்கள் போட்டு துவைச்சு காயப்படும் போது எந்த விதமான உதவியுமே SaudiArabia பண்ணல. அதுக்கு பதிலாக பேசி தீர்த்துக்கிடுங்க அப்படின்ற வார்த்தையை மட்டும் தான் பிரயோகிச்சாங்க. ஏன்னா Pakistan உருவாக்கின தீவிரவாதம் இன்னைக்கு அவங்களே அடிக்குது. அதனால மத்திய கிழக்கு நாடுகள் அவங்களுடைய ரிசோர்ஸஸை தேவையில்லாமல் Pakistan உக்காக வேஸ்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்றது தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதனுடைய ஒரு அங்கமாக தான் இப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை SaudiArabia பண்ணியிருக்காங்க. Pakistan கையேற நிலையில நின்னாலுமே நாங்கள் அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம் அப்படின்ற பிரச்சாரம் ப்ரொபகண்டா மட்டும் சோஷியல் மீடியாவில் தவறாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் Pakistan ராணுவ வீரர்கள் ஓடி போன வீடியோவை தலிபான்கள் எடுத்து போஸ்ட் பண்ணது Pakistan உக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியாமல் அவங்கள திக்குமுக்காடி நிப்பாட்ட வச்சிருக்கு. டொனால்ட் Trump ஒரு பக்கம், China ஒரு பக்கம்னு ஜியோ பொலிட்டிக்கலோட இந்த சார்ந்த விஷயங்கள்லாம் ரெண்டு வல்லரசுகளுக்கிடையே பெரிய போட்டியை உருவாக்கியிருக்கு. ஒரு பக்கம் Pakistan, ஆப்கானிஸ்தான் வேற. இந்திய பொருளாதாரத்துக்கு பரிபூர்ணமான விஷயங்களை தர்ற அளவுக்கு இஸ்ரேல் காசா பிரச்சனை முடிஞ்சிருக்கு. ஏன்னா இந்த India Middle East economic corridor, Europe இணைக்கிற எக்கனாமிக் காரிடாருக்கான அறிவிப்பு வந்த உடனே இந்த காசா இஸ்ரேல் போர் அப்படின்றது ஆரம்பிச்சிருச்சு. அதனால இந்த ஒரு விஷயம் அப்படின்றது கடப்பில் போட்டிருந்தாங்க. இப்போ இந்த காசா இஸ்ரேல் பிரச்சனை முடிஞ்சிருச்சு. மறுபடியும் India Middle East Europe economic corridor வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இது இந்திய பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய அனுகூலங்களை தரும் அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஜெய்ஹிந்த்.